நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் கட்சியின் பெயர் அறிவிக்கப்பட்ட போதே அதில் இருந்த ஒற்றுப்பிழையானது அப்பொழுது பேசுபொருளானது. தற்பொழுது கட்சியின் கொடியானது இன்று அறிமுகப்படுத்தப்பட்ட நிலையில் அந்த கொடியில் பொறிக்கப்பட்டிருக்கக்கூடிய வாகை மலர் தமிழ் இலக்கியங்களில் சொல்லப்படும் வாகை மலர் அல்ல, இது வேறு வகை என்ற ஒரு சர்ச்சை மீண்டும் வெடித்திருக்கிறது. இது தொடர்பான முக்கிய செய்தியை பார்த்து வருகிறோம். தொடர்ந்து இது தொடர்பான விளக்கத்தை இரண்டு வாகைகளுக்கும் இடையே உள்ள வித்தியாசத்தை விளக்குவதற்காக நம்முடன் இணைகிறார் ஓய்வு பெற்ற தாவரவியல் துறை பேராசிரியர் திரு நரசிம்மன் அவர்கள். Over to you sir.
நமக்கு வாகை அப்படின்னு சொல்லப்படுகிற மலர் வந்து அந்த பச்சையும் வெள்ளையும் கலந்து சேர்ந்து இருக்கிற ஒரு மலர். அதனுடைய வடிவமைப்பு பார்த்தீங்கன்னா அதுவும் அந்த தூங்கு மூஞ்சி பூ போலதான் இருக்கும். ஆஹ் ஆனா நிறைய வித்தியாசம் உண்டு ரெண்டுக்கும். இதனுடைய காய், வாகையினுடைய காய் வந்து தட்டையா ஆஹ் ஒரு மாதிரி ஆஹ் அது காஞ்சி போன காய் மாதிரி இருக்கும். ஆனா தூங்கு மூஞ்சி வந்து நமக்கு நம்ம ஊர் மரம் இல்லை. அதுக்கு வந்து அதுக்கு இன்னொரு பேரும் உண்டு, காட்டு வாகைன்னு சொல்லுவாங்க. ஆனா அது காட்டுல இருக்கிறது இல்லை. ஆனா பொதுவா காட்டு வாகைன்ற ஒரு பேரும் உண்டு தூங்கு மூஞ்சிக்கு. அந்த மரம் வந்து நமக்கு தென் அமெரிக்காவில் வந்து குறிப்பா ஆஹ் மெக்சிகோ கீழே இருக்கிற நாடுகள்ல வந்து அங்கங்கதான் இயற்கையாக நிறைய வளருது. அந்த மழைக்காடுகள் வளரக்கூடிய ஒரு மரத்தை கொண்டு வந்து இங்க பல காரணங்களாக நம்ம அறிமுகப்படுத்துனாங்க. ஒண்ணு ஆஹ் இது தீவனம், ரெண்டாவது நிழல், மூணாவது அழகு, இப்படி நிறைய காரணங்களுக்காக அறிமுகப்படுத்தினாங்க. அது இன்னொரு வித்தியாசம் வந்து இந்த ரெண்டுத்துக்கும், இதனுடைய காய் தூங்கு மூஞ்சி சொல்லப்படுற அந்த மரத்தினுடைய காய் வந்து தடிமனா இருக்கும். அதுல ஒரு சின்ன திரவம் வரும். அந்த ஒரு அது வந்து தித்திப்பாக்கும். அதனால காய்களும் வந்து ஆஹ் தீவனமா பயன்படும். ஆடு மாடுகள் சாப்பிடும், நம்ம பசங்களும் சாப்பிடுவாங்க. அது வந்து ஸோ அந்த இது இது ரெண்டு தான் மெயின் வித்தியாசம். இது இப்போ இதுக்கும் வாகைக்கும் தூங்கு மூஞ்சிக்கும். ஆனா இதுக்கு வந்து என்னன்னா நம்ம இலக்கியங்கள் சொல்லப்படுகிறது வந்து அந்த பச்சை பூ வாகை தான். ரெண்டுமே நல்ல வாசம், ரெண்டுமே நல்ல வாசம். ஆனா பசுமை வந்து தான் நமக்கு வந்து நம்ம இலக்கியங்கள் சொல்லப்படுகிற வாகை. ஆஹ் வாகை சொன்னேன்னா போருக்கு போய் வென்று வந்தவங்க வந்து இந்த மலரை வாகை தலையில சூடிட்டு வருவாங்கன்னு நம்ம இலக்கியங்கள் சொல்றது. ஏன் போருக்கு போறவங்களுக்கு இந்த மட்டும் இந்த மரத்தை மட்டும் இந்த பூவை மட்டும் சூடிட்டு வரணும்னு பார்த்தா ரெண்டு விஷயம். ஒண்ணு, அந்த அந்த நேரங்கள்ல, அதாவது அவங்க போருக்கு போய் வெற்றி பெற்று அதுல திரும்பி வர நேரங்கள்ல இந்த பூ தான் பூத்திருக்கும். அப்படின்னா நீங்க போர் செய்த காலத்தை கொஞ்சம் யூகிச்சுக்கலாம். பொதுவா நமக்கு வந்து இந்த மாதிரியான வே வேநீர் காலங்கள்ல தான் இந்த வாகை பூக்கும். அந்த அந்த காலகட்டத்தில் தான் போர்களும் நடந்திருக்குது அப்போ. ஸோ அந்த வகையில இது ஒரு முக்கியமான ஒரு நமக்கு ஒரு செய்தியும் சொல்லுது. ஆஹ் இது வந்து இந்த வாகை வந்து ஆஹ் தூங்கு மூஞ்சி அப்படி சொல்லப்படுகிற அந்த காட்டு வாகை வந்து நம்ம ஊர் மரம் இல்லைன்னு சொல்லிட்டே இருக்குது. அது இது இது பண்பாட்டோட தொடர்பு இல்லாத ஒரு மரம்.
ஆஹ் அதனால நமக்கு அதை பத்தி அக்கறை இல்லை. நம்ம பண்பாடோட மிகவும் தொடர்புடைய மரம் வந்து நம்ம வாகை தான்.
நன்றி நரசிம்மன், உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு. தமிழக வெற்றிக் கழகத்தின் கொடியில் பொறிக்கப்பட்டிருக்கக்கூடிய வாகை தமிழக இலக்கியங்களில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய வாகை அல்ல, தென் அமெரிக்காவை பூர்வீகமாக கொண்ட வேறு வகையான தூங்கு மூஞ்சி வாகை என்ற ஒரு சர்ச்சை தற்பொழுது எழுந்திருக்கிறது. இது தொடர்பான விரிவான விளக்கத்தை ஓய்வு பெற்ற பேராசிரியர் நரசிம்மன் வழங்க நாம் கேட்டோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.